நேற்று நடந்த நாடாளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவு வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சது. இதில் தமிழகத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 72% வரைக்கும் வாக்களிக்கப்பட்டிருக்கு. அதோட எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் ரொம்ப சுமூகமாக நடந்திருக்கு. அந்த வகையில் ஒவ்வொரு குடிமகன்களும் அவங்களுடைய கடமையை நல்லபடியாக நிறைவேற்றிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி சினிமாவில் இருக்கிற பிரபலங்கள் எல்லாருமே அவங்களுடைய வாக்குகளை போட்டு ஜனநாயக கடமையை நிறைவேற்றிருக்காங்க. அதே மாதிரி தளபதி vijay இந்த முறை எந்தவித ஆர்ப்பரிப்பும் இல்லாமல் சைலண்டாக ஓட்டு போட வந்திருக்காரு. ஆனால் அவர் வந்து மீடியாக்கள் சுத்திருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் 10லேருந்து 12 கேமராக்களை வச்சு வளைச்சு வளைச்சு நிறைய ஃபோட்டோஸ் எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, ஓட்டு போடும் அந்த ரூம்குள்ளேயே போயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக மீடியாக்கள் உள்ளே போகிறதுக்கு எப்பவுமே அனுமதி கிடையாது. ஆனால் vijayக்கு மட்டும் ரூல்ஸ் மீறி மீடியாக்கள் உள்ளே புகுந்து போயிட்டாங்க. அதோட vijay ஓட்டு போடுறப்போ vijay யாருக்கு ஓட்டு போடுறாரு அப்படிங்கிறத எடுத்துடணும் அப்படின்னு கேமராவை டாப் ஆங்கிளில் வச்சு ஃபோட்டோ எடுக்கவும் வீடியோ எடுக்கவும் ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் அதுக்குள்ளே போலீஸ் உள்ளே புகுந்து அவங்கள வெளியே விரட்டிட்டாங்க. ஸோ வெளியில் அனுப்பிட்டாங்க. இல்லை அப்படின்னா vijay யாருக்கு ஓட்டு போட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக லீக் ஆயிருக்கும். அந்த வகையில் இந்த விஷயத்துலேருந்து vijay வந்து தப்பிச்சிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா vijay வந்து யாருக்கு ஓட்டு போட்டிருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சால் அது ரொம்பவே பெரிய பரபரப்பான விஷயமா பேசப்பட்டிருக்கும். இப்படிதான் ஏற்கனவே ஒரு தடவை சூப்பர் ஸ்டார் ரஜினிக்கும் இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதே மாதிரி vijayயும் இந்த ஒரு விஷயத்துல சிக்க வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பொறி வச்சு காத்துட்டு இருந்தாங்க. ஆனா கடைசியில பாத்தீங்க அப்படின்னா தளபதி வந்து இந்த ஒரு விஷயத்துல இருந்து தப்பிச்சிட்டாரு. ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.